ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 6 சபரி முனிவரின் வீழ்ச்சி என்னும் தலைப்பில் பதம் 1. ஸ்ரீ சுக உவாச்ச விரூபக கேதுமாஞ்சம்பூர் அம்பரீஷ சுதாஸ்திரயக விரூபாத் பிருஷதஸ்வோ அபூத் தத்புத்ரஸ்து ரதீதர. Word by word meaning. Sri Suka உவாச்ச, ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார். விரூப விரூபன் என்ற, கேதுமான் கேதுமான் என்ற, சம்பு சம்பு என்ற, அம்பரீஷ அம்பரீஷ மகாராஜனின், சுதாத்ரய மூன்று மகன்கள், விரூபாத் விரூபனிலிருந்து, பிருததஸ்வ பிருதஸ்வன் என்ற, அபூத் வந்தார், தத்புத்ரா அவரது மகன், து மேலும், ரதீதர ரதீதரன். டிரான்ஸ்லேஷன். சுகதேவ கோஸ்வாமி கூறினார், பரீட்சித் மகாராஜனே, அம்பரீஷருக்கு விரூபன், கேதுமான் மற்றும் சம்பு என்ற மூன்று மகன்கள் இருந்தனர். விரூபனுக்கு பிருஷதஸ்வனும் பிருதஸ்வனுக்கு ரதீதரனும் மகன்களாக பிறந்தார்கள். பதம் 2. ரதீதரஸ்ய அப்ரஜஸ்ய பார்யாயாம் தந்தவே அர்த்திதக அங்கிரா ஜனயாம் ஆச பிரம்ம வர்சஸ்வினக சுதான். Word by word meaning. ரதீதரஸ்ய ரதீதரனின், அப்ரஜஸ்ய மகன்களில்லாத, பார்யாயாம் அவரது மனைவியின் மூலமாக, தந்தவே சந்ததியை பெருக்குவதற்காக, அர்த்தித வேண்டிக் கொள்ளப்பட்டு, அங்கிரா மாமுனிவரான அங்கிரர், ஜனயாம் ஆச பிறக்கச் செய்தார், பிரம்ம வர்சஸ்வின பிராமண தகுதிகளை கொண்ட, சுதான் மகன்கள். டிரான்ஸ்லேஷன். ரதீதரனுக்கு மகன்கள் இல்லாததால் தனக்கு மகன்களை பெற்றுத் தரும்படி அங்கிர மாமுனிவரை ரதீதரன் வேண்டிக் கொண்டார். இந்த வேண்டுகோளின்படி அங்கிரர் ரதீதரனுடைய மனைவியின் மூலமாக பிராமண சக்திகளை கொண்ட நல்ல மகன்களை பெற்றெடுத்தார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். வேத காலத்தில் தாழ்ந்த நிலையில் உள்ளவனுடைய மனைவியின் மூலமாக சிறந்த சந்ததியினரை பெறுவதற்காக சில சமயங்களில் உயர்ந்த நிலையில் உள்ள ஒருவர் அழைக்கப்படுவது வழக்கம். இத்தகைய ஒரு சூழ்நிலையில் பெண் விவசாய நிலத்துடன் ஒப்பிடப்படுகிறாள். விவசாய நிலத்தை வைத்திருப்பவன் அதிலிருந்து தானிய உற்பத்தி செய்வதற்கு வேறொருவனை வேலைக்கு அமர்த்தக்கூடும். ஆனால் தானியங்கள் நிலத்திலிருந்து உற்பத்தி செய்யப்படுவதால் அவை நிலத்தின் உரிமையாளருக்கு சொந்தமானவையாக கருதப்படுகின்றன. அதைப்போல மிகவும் தேவையான சமயத்தில் கணவரில்லாத வேறொருவர் மூலமாக குழந்தை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு பெண் சில சமயங்களில் அனுமதிக்கப்படுகிறாள். ஆனால் இவ்வாறு அவளுக்கு பிறக்கும் மகன் அவளது கணவனின் மகனாக கருதப்படுகிறான். இத்தகைய மகன்கள் க்ஷேத்திரஜாத என்று அழைக்கப்பட்டனர். ரதீதரனுக்கு மகன்கள் இல்லாததால் இந்த முறையை அவர் பயன்படுத்தி கொண்டார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 6 சபரி முனிவரின் வீழ்ச்சி என்னும் தலைப்பில் பதங்கள் 1, 2 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.